மாமா, இது வரைக்கும் எத்தனையோ சரக்கு சாப்பிட்டுருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு மிக்சிங்ல சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க.
டாடி, இந்தா ஸ்பெஷல் காக்டெயில். இது மாதிரி நாலு உள்ள விட்டேன்னு வையி, தாடி ஜிவ்வுன்னு பிச்சிட்டு போயிடும்.
தாடி பிச்சா பிச்சுட்டு போகுதே, தலைமுடி சேர்ந்து பிச்சுக்கிச்சுன்னா
போற போது கொஞ்ச நாளைக்கு மொட்டை தலையோட அலையா.
சூப்பர் டேஸ்டியா இளநீல சாராயம். இது எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க?
பட போட்டிய தியேட்டர்ல கொண்டு வந்து இறக்கி வச்சுன்னா எங்களுக்கு என்ன வேலை? இது மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது தான். எப்படி
சூப்பர்.
ஏமாமா, அத்தை முன்னாடி தண்ணி கிண்ணி போடுவீங்களா?
அத்தையா, இந்த சாயங்கால நேரத்துல ஏப்பா அந்த ராட்சசி ஞாபகப்படுத்துறீங்க? அவ முன்னாடி எனக்கு பச்சை தண்ணி குடிச்சாலே கையெல்லாம் விட விட நடுங்க. நான் எங்க சாராயம் குடிக்கிறது?
ஏன் அத்தை என்ன அவ்வளவு பயமாக்கு?
மாப்பிள, என் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு பேய் பிசாசு. அவளுக்கு வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கையே வீணாயிருச்சு மாப்பிள. ஒரு மனுஷனை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா மாப்பிள. என்ன வெக்கத்தை விட்டு சொல்ற மாப்பிள, அவளை டச் பண்ணி 20 இயர்ஸ் ஆச்சு. என்னோட ஃபீலிங்ஸை நீ யோசிச்சு பாரு மாப்பிள.
சார், உண்மையிலேயே உங்க ஒய்ஃபை டச் பண்ணி 20 வருஷம் ஆகுதா?
ஏனப்பா இந்த விஷயத்துல எல்லாம் ஒருத்தர் போய் சொல்லுவானா? சத்தியமா 20 வருஷம் ஆச்சுப்பா, தொடவே இல்லை.
மாப்பிள, இது ரொம்ப பாவம்ப்பா. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணம் கூட ஆகாம இருக்கலாம், ஆனா கண்ணெதிரில் ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு 20 வருஷமா தொடாம இருந்திருக்காருன்னா மாப்பிள, இது ரொம்ப கொடுமை. கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார், சார், உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். இன்னொரு இளநீ பட்டான்
ஏய், என்ன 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 வரைகிற? என்னடி மறைக்கிற? என்னடி முறைக்கிற? இத பார், உன்னுடைய ஆணவ அயோக்கியத்தனம் அக்கிரமம் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு அங்க வர போறேன் பார். இதெல்லாம் உங்க ஊர் நினைச்சிட்டாடே. எங்க ஊரு? பாறைப்பட்டி மண்ணு மேல நின்று மானே கவுண்டர் பேசிட்டு பார். மாப்பிளை பார், எப்படிப்பட்ட மாப்பிளை சேட்டா படிக்க தெரியுமா? ஏய், மேட்டு தெரிய மாட்டேன் உனக்கு. கறி குழந்தை எப்படிப்பட்ட ஆளு, அப்படிப்பட்ட ஆளே சேத்துல போட்டு உழப்படுத்த மாப்பிளை.
சார் வாங்க சார்.
இந்த மாப்பிளையை கூட்டு வந்து உன்னை ஏறி மிதிக்கிறலையா பார்.
சார் மிதிக்கல, வாங்க சார்.
இவ்வளவு பேர் தெரியாது சார் உங்களுக்கு. ஆளுதான் சார் 3 அடி குண்டச்சி, ஆனா திமிரு 60-70 அடி இருக்கு சார்.
என்ன மாப்பிள கட்ட விட்டு ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கான்?
சார் காமெடி
மாமா மாமா நீங்க வாங்க.
சார் வாங்க சார்.
ஆனா நீங்க
பண்ணாதீங்க சார், இவ்வளவு அடிங்க சார்.
சார் வாங்க சார், வாங்க சார்,
வாங்க, காலையில பேசிக்கலாம்.
சார் உங்க கால் விழுந்து கேட்கிற அவ்வளவு ஒரு
வாங்க சார்.
அத்தை தானே,
டேய்
அடி அடிங்க சார்.
அத்தை நான் பாத்துக்கிறேன், நீங்க வாங்க.
போடா அண்ணா.
ஏய், தண்ணி போட்டுக்கிட்டு என்னை மரியாதையெல்லாம் பேசுற மாப்பிள.
என்னடா மரியாதை, உட்காரா.
அது நல்லா போச்சு மேடம், நல்லா உட்காரு.
உட்கார்றா.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்கப்பா.
நான் அப்பவே சொன்னேன், நஞ்சு போன நாய் மாதிரி இருக்கா, இவனுக்கு ஒரு இளநீ போடணும். 18 இளநீ காலி பண்ணிருக்கான்.
சரி மாம்சே, வந்திருக்கா ரூல்ல இருந்தா அப்புறம் கவனிக்க வேண்டாமா?
என்ன சரி வெட்டி போடு, போடாத பக்கம்.
இருக்குடா மாப்பிளுக்கு மறுபடியும் இருக்கிற வெட்டுறேன்.
என்னடா கொண்டாடா இங்க.
மாப்பிள, என் பொண்டாட்டி பயங்கரமான ஆளு. அவளை அடக்கி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப கட்டி கொடு.
நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? என் பொண்ணை என் மாப்பிளைக்கு நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? What relation?
ரொம்ப சவுண்ட் விடுறான், பொண்ணு அசிங்கமா இருக்கும் போல் இருக்கு.
கல்யாணம் பண்றத பத்தி இல்ல மாப்பிள, ஆனா அதுக்கு குறுக்க நிக்கிறதே என் பொண்டாட்டியா தான் இருக்கும். ஏன்னா அவ பயங்கரமான கிரிமினல். அவ ரூட்லயே போனா தான் நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும். அதனால நீ எங்க ஊருக்கு வர்ற, என் பொண்ணை சைட் அடிக்கிற.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க. அத நம்ம மாப்பிள்ளை இப்ப பார்ட் டைம் பண்ணிட்டு இருக்காரு, அதையே ஃபுல் டைம் பண்ண சொல்றியா? அதெல்லாம் கெட்டியா பண்ணுவாரு.
அதுலயே ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன?
நீ தான் எங்க அக்கா பையன் அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வையி, உடனே அத்துட்டு போயிருவாளுங்க.
ஐயோ,
அதனால கடைசி வரைக்கும் தெரியக்கூடாது மாப்பிள.
அதெல்லாம் தெரியாதப்பா தாடி. முதல்ல கைய விட்டு வாந்தி எடு. ஓ இம்சியை எங்க ரெண்டு பேரால சமாளிக்க முடியல. மாப்பிள, ஏ மாப்பிள, நீ இன்னும் ஆளையே முழுசா பாக்கல, அதுக்குள்ள ட்ரீமுக்கு போயிட்டியா? ஓகே, நல்ல மாப்பிள நல்ல மாமனாரியா. ஒருத்தருக்கு போட்டா கண்டுக்குது, ஒருத்தருக்கு போடாமலே கண்டுக்குது.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்கப்பா.
எப்பா என்ன ஆள விடுங்கடா.
மாமா, இதெல்லாம் சீக்கிரம் முடியிற காரியம் இல்ல. இதுக்கு நாம வேற ஒரு ரூட்டை புடிச்சாதான் சரிப்பட்டு வரும்.
என்ன ரூட்டு?
அது அத்தை அம்மனையும் பார்த்தா பெரிய பந்தா பாத்தியா தெரியுது. அதுகளை நாம மடக்கணும்னா அதுக்கு ரேஞ்சுக்கு நம்ம ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணாதான் முடியும். அதுக்கு கொஞ்சம் டுபாக்கு ஒரு வேலையில பண்ணணும்.
துப்பாக்கூரா? அது என்ன அது?
துபாகர் தெரியாதா?
What is this?
அட கண்ணாடி, என்ன பண்ணி துபாகர் தெரியாதா?
ஐயா
யோ, துபாகோர்னா இருக்கிறத இல்லேன்னு சொல்லணும், இல்லாத இருக்குன்னு சொல்லணும். எங்களுக்கு 50 கப்பல் ஓடுது, 500 லாரி ஓடுது, 300 ரயில் ஓடுது, வண்டி ஓடுது, மாடு ஓடுது, அது ஓடுதுன்னு அடிச்சு விடணும். அதுக்கு பேர் தான் டுபாகோர்.
இது புழுகிறது.
That is old fashion. டுபாகோர் டக்காட்டி சில்பான்ஸ், that is latest. என்ன மாப்ள?
கரெக்ட் மாம்சே. அம்மனியோட கேரக்டரைசேஷன் என்னன்னு டைம் டேபிள் பிரகாரம் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். காலங்கத்துல அம்மனி என்ன பண்ணு?
என்ன மாப்ள நீ பேசுற? அந்த ஆள் மானம் கட்டு போய் என் பொண்ணை லவ் பண்ணுங்கன்னு சொன்னா அதுக்காக காலங்காலத்துல அம்மனி என்ன பண்ணுன்னு கேக்குறேன்? அம்மனி கால் கழுவு, கை கழுவு, மூஞ்சி கழுவு, இதெல்லாம் பெத்ததை போட்டு நீ பேசுற பேச்சா இது? Sorry sir.
ஆனா அதுக்குள்ள மாமா, அந்த பொண்ணு காலேஜ்ல படிக்கிற பொண்ணா அந்த காலேஜுக்கு ஏத்த அப்படிங்கிற பொட்டி கடையில போய் ஒரு தம்பாய்க்கு பத்த வச்சுட்டு அந்த பொண்ணு காலேஜ்ல இருந்து வெளியே வரும்போது,
ஓ, அரசக அரசக அரசக. See my மாப்பிளை டேலண்ட்ஸ்.
சூப்பர்.
ஏன் மாமா உங்க பொண்ணு காலங்காத்தால எக்ஸசைஸ் ஏதாச்சும் பண்ணுமா?
காலையில 5, 5:30 எந்திரிச்சு திப்பு திப்புன்னு ஓடுவாள்ல.
ஜாக்கிங்.
யா.
நாளைக்கு நீங்களும் அம்மனியோட ஜாக்கிங் வரீங்க. மாம்சு, நீங்க ஒரு 10-15 பேர் நல்ல ஆளா ரெடி பண்ணிக்கிறீங்க.